நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேரடியா தமிழ்நாட்டின் பார்வை இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா என்டிஏ கூட்டணியை பாஜக தலைமையில ஒரு ப்ரொஜெக்ஷன் காட்டுறதுக்கான பர்பஸ் என்னவா இருக்கும் சார்? நீங்க சொல்ற அந்த 20 விழுக்காட கணக்கு வச்சிருந்தா கூட எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இல்ல எடப்பாடி அவர்களுடைய அரசு பேசியிருக்கோம்.
அது காரணம் எடப்பாடி அணிக்கும் பாஜக அணிக்கும் வித்தியாசம் 5 விழுக்காடு தான்.
ஒரு கூட்டணி கட்சியில அதுவும் வந்து தேசிய நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து கேட்குது அப்படின்றப்ப அதுவே ஒரு தலைவனுக்கான ஒரு அழகிய
கண்டிப்பா அவர் அந்த அந்தஸ்துல தான் தொடர்ந்து இருக்கிறாரு. பாஜக உங்ககிட்ட இறங்கி வந்தது, உங்க கோரிக்கைக்காக அண்ணாமலை நீக்கினதெல்லாம் உங்களுக்கு பிளஸ். ஆனா நீங்க வந்து தம்பி ரங்கராஜ் பாண்டே ஒருக்கா சொன்னான், என் தம்பினாலும் அவன் சொன்னது நல்லதை நான் பாராட்டுவேன், என் தம்பி சொன்ன நல்லதை நான் பாராட்ட தயங்க மாட்டேன். அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மூணு வரையும் அடிச்சு போட்டுட்டாருன்னு சொன்னான். உண்மைதான், நான் மறுக்க வரல. ஆனா நீங்க டானை அடிச்சதுல உங்க கைகால் வலுவிழந்து நீங்க 40ல இருந்த ஜெயலலிதா கட்சியை நீங்க 20 கொண்டு போயிட்டீங்க இல்லையா? இதையும் நான் மறுத்து பேச முடியாதுல்ல.
தமிழ் தேசியம் விரும்பக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஒரு தமிழர், தமிழ்நாட்டு தமிழருக்கே அப்படின்ற அந்த முழக்கத்துல வந்து
ரெண்டு ஜாதி சுக்க கசமதிய சூறையாட ரவீந்திர துரைசாமிங்கிற தாலிநாடார் தொண்டர் விடமாட்டான்பா. பெரிச்சாலிய வாழை பிடிச்சு அடிச்சு தமிழனாவது இதாவது ரெண்டு ஜாதி சூறையாடுறதுக்கா தமிழன் என்ன விளையாட்டு விளையாடுறான்?
இல்ல, ஆனாலும் இது ஒரு அரசியல் சாணக்கியத்தன்மையா தானே பார்க்கப்படுது. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்றப்போ இன்னைக்கு அந்த நிலைப்பாடை நேரடியா எடுத்து வைக்கிறதுக்கு சீமானை தாண்டி ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்றப்போ
இயேசு தெலுங்கு தாய்மொழி தென் மாவட்டத்தில் எடப்பாடிக்கு சீமானோட ஓட்டு கம்மி, கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு கோழை நாயின்னு எடப்பாடியை சீமான் அடிக்கிறாரு. என்னப்பா நீ கேள்வி கேட்க வந்திருக்கிற?
2026ல கள நிலவரப்படி எடப்பாடி அவர்களுக்கு ஏன் இந்த வாய்ப்பு தரக்கூடாதுன்னு மக்கள் ஏன் யோசிக்க கூடாது? அந்த ரெண்டு தப்பா போறதை பத்தி நம்ம கேட்கல. பட் நீங்க சொல்ற ப்ரெடிக்ஷன்ல எல்லாமே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்களா? இப்போ 8 கரெக்டா இருக்கும்.
10க்கு 8 கரெக்டா இருக்கும்.
ஆனா அந்த ப்ரிடிக்ஷன்ல நீங்க எடப்பாடி ஒரு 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 லீடரா எமர்ஜ் ஆவாரு, அடுத்த ஒரு பிவோட்டா இருப்பாரு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முன்னாடி பேட்டிகள்
உண்மைதான், உண்மை இன்னைக்கும் அது உண்மைதானே. பட் ஓபிஎஸ் நீக்கினது ஒரு ஜாதி கட்சி, ஒரு ஜாதி அபகரிப்பா போயிட்டு பிற ஜாதிகளுக்கு
அப்ப 10.5% விழுக்காடு கொடுத்தது, 10.5% கொடுத்தது வந்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மூவா எடுத்துக்கலாமா?
வன்னியர் மத்தியில் அது பிளஸ்.
இல்லை, இன்னொன்று ஒரு விஷயம் பார்க்கப்படுது என்னன்னா, என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜகவோட கூட்டணி வந்து இந்த அதிமுகவுடைய சக்தியை வந்து குறைக்கும்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. உங்களோட கருத்து?
நான் அப்படி நினைக்கல. எடப்பாடி சீட் ஷேரிங்ல விட்டு கொடுக்க மாட்டேன். 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கணுங்கிறத நான் தான் பிஎம்ஓல பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். பட் எடப்பாடி சமர்த்தர், சாதாரணமானவர்களை விட்டு கொடுக்கக்கூடியவர் அல்ல.
அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ சீமான் வந்து பின்னுக்கு தள்ளப்படுறாரு, கரெக்டா?
சீமான் தலைமை எடப்பாடி ஏத்துக்கிட்டா என்ன?
சிபிஐ என்கொயரி வந்து விஜய்க்கு எப்படிப்பட்ட ஒரு
அதில் ஸ்டாலினே அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிருக்கணும். ஸ்டாலின் பயந்துட்டார். எடப்பாடி அதில் வந்து கூட்டணிக்கு வருவாருன்னு அவருக்கு கிளீன் சீட் கொடுத்துட்டாரு. மோடி விஜய் களத்துக்குள்ளே வரட்டு பார்ப்போம். களத்தில் இருக்கக்கூடிய சீமான், ஸ்டாலின், எடப்பாடியோட க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளது.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் நவீன்.
அண்ணா, நமக்கு வந்து இப்போ ஷியர் டாமினன்ஸ் அப்படின்றத நம்மளால வந்து இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் நம்மளால எடப்பாடி அவர்கள்ட்டேருந்து உணர முடியுது. தமிழ் தேசிய அரசியல் களமாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சி, அதாவது இன்னைக்கு எதிர்கட்சி அப்படின்ற அந்த அந்தஸ்தில் எடப்பாடி அவர்கள் தன்னை நல்ல வேரூன்றி நிற்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. இந்த நகர்வை முதல் கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் நிலைப்பாட்டில் இருந்து மாறின ஒரு வீக்கான தலைவராக தான் நான் பார்க்குறேன். காங்கிரஸ் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, நான் பிரதமரை முடிவு பண்ணுங்கிற ஒரு துணிச்சலான முடிவில் அவர் 2024 நின்னார். ஒரு தோல்வியிலே தோண்டு போய் அவர் பாஜக கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணது அது துணிச்சல்னு சொல்ல முடியாது. பாஜக இவர் விழுந்ததை விட அதிகமாக விழுந்திருக்கலாம். அது மட்டுமே அரசியல் இல்லைல்ல. இவருக்கு உங்க நிலைப்பாடு என்னாச்சு? நீங்க காங்கிரசும் பாஜகவும் தமிழினத்துக்கு எவ்வித நன்மை செய்யாத கட்சிகள்னு சொன்னீங்கல்ல, அதுல இருந்து நீங்க தடம் மாறிட்டீங்கல்ல, அது மைனஸ் தான். பாஜக உங்ககிட்ட இறங்கி வந்தது, உங்க கோரிக்கைக்காக அண்ணாமலை நீக்கினதெல்லாம் உங்களுக்கு பிளஸ். ஆனா நீங்க வந்து உங்க நிலைப்பாட்டில இருந்து மாறினது உங்களுக்கு மைனஸாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இல்லை, இந்த என்டிஏ கூட்டணியில் நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு தலைவனுக்கான ஒரு ஐடென்டிட்டி தானே. இப்போ நான் சொல்கிறத வந்து ஒரு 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 கூட்டணி கட்சியில், அதுவும் வந்து தேசிய நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து கேட்குது அப்படின்றப்போ அதுவே ஒரு தலைவனுக்கான ஒரு அழகிய நிலைப்பாடு.
கண்டிப்பா அவர் அந்த அந்தஸ்துல தான் தொடர்ந்து இருக்கிறாரு. மைனஸ் என்னன்னா விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ணாம போனதுதான், ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ணாம நின்னதுதான். களத்தை விட்டு விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் விலகுனதுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை. பட் அவராக அது விலகுனது தான் அவருக்கு வீக்னஸாக நான் சொல்றேன். பாஜக பொறுத்தவரையில அவங்க 240 சீட்டு வந்ததும் அவங்களுக்கு வந்து டெல்லியில மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்கிற லெவலுக்கு பாஜகவுக்கு மைனாரிட்டி, என்டிஏ மெஜாரிட்டி வந்த சூழ்நிலையில அவங்க கூட்டணி வச்சிருந்தா சீட்டு வந்திருக்குமேங்கிற வேலுமணி, கோயம்புத்தூர் வேலுமணி கருத்தை வெளியே வரும். அந்த கருத்தின் தன்மை கரெக்டுன்னு ஒரு கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ பாஜகவுக்கு தேவைகள் இருக்கலாம். திமுக காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெறதுனால நமக்கு 20 விழுக்காடு கொண்ட எடப்பாடி இருக்கட்டுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். அதுவே எடப்பாடிக்கு ஆளுமைன்னு எப்படி சொல்ல முடியும்? பாஜகவை டேக்கிள் பண்ணிட்டாருன்னு சொல்லுங்க. பாஜகவுக்கு தான் ஏற்கனவே டிக்கெட் ஆர் லீவிட் ஆஃபர் தானே கொடுத்தாரு 2021லயே.
இல்லை, அப்படின்னு நம்ம நேரடியாக பார்க்க முடியாது.
20
ஏன்னா நம்ம வந்து 2021க்கு முன்னாடி நடந்தது நம்ம வந்து எதிர்பார்க்கணும்.
அப்பவும் டிக்கெட் லீவிட் தானே கொடுத்தாரு.
இல்லை, அந்த இடத்துல வந்து தன்னை வந்து ஒரு பெரும் தலைவராக, ஒரு எமர்ஜிங் லீடராக வந்து எடப்பாடி பழனிசாமி கடைசி ஒரு 10 ஆண்டு காலத்துல அதிமுகவை நல்ல ஸ்ட்ராங்கா நிலைநாட்டி தன்னை வந்து ஒரு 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 பொசிஷன்டு லீடராக தானே எடப்பாடி அவர்கள் பொசிஷன்.
அதிமுக அவர் தான் ஸ்ட்ராங்கா நிலைநாட்டினாருங்கிறத நான் வேறுபடுறேன். நாம் தமிழர் சீமானோட 30,000 ஓட்டு தென் மாவட்டங்கள்ல குறைவா எடுத்திருக்கிறாரு. மதுரை டு கன்னியாகுமரி 10 மக்களவை, அதுல இவர் 7 சீட்டு நின்னாரு, சீமான் 10 நின்னாரு. 30,000 ஓட்டு சீமானுக்கு இவரோட அதிகம். அதே வேளையில சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினோட பெரிய தலைவராக இருக்கிறாரு. தரவுகளாகத்தான் சொல்லுது. விளவங்கோடு இடைத்தேர்தலில் 4வது போயிருக்கிறாரு. ஸோ இந்த தரவுகளை மீறி நம்ம எப்படி பேச முடியும்? அதிமுக அவர் தான். அதிமுக உள்ள அவருக்கு ரைவல்ஸை வந்து 1% கீழே தள்ளிட்டாரு, சசிகலா அரசியலே வரவிடாம பண்ணிட்டாருங்கிறத நான் இன்னைக்கு இல்லை அன்னைக்கே சொல்றேன். எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன், கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி தலைவராக வர முயற்சி பண்ணாருன்னு சொன்னேன். அதை நான் மறுக்க வரல. அவர் அந்த பாதையில தான் போறாரு. அதிமுக உள்ள தன்னுடைய எதிர்ப்பாளரெல்லாம் அவர் கிரஷ் பண்ணிட்டாரு. தம்பி ரங்கராஜ் பாண்டே ஒருக்கா சொன்னான், என் தம்பினாலும் அவன் சொன்னது நல்லதை நான் பாராட்டுவேன், என் தம்பி சொன்ன நல்லதை நான் பாராட்ட தயங்க மாட்டேன். அடிச்சதெல்லாம் டானாக்கும்னு சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 3 வரையும் அடிச்சு போட்டுட்டாருன்னு சொன்னான். உண்மைதான், நான் மறுக்க வரல. ஆனா நீங்க டானை அடிச்சதுல உங்க கைகால் வலு விழுந்து நீங்க 40ல இருந்த ஜெயலலிதா கட்சியை நீங்க 20 கொண்டு போயிட்டீங்க இல்லையா? இதையும் நான் மறுத்து பேச முடியாதுல்ல.
இல்லை, நேரடியாக நீங்கள் சொன்னதான் நான் கேட்குறேன். இப்போ இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் எப்படிப்பட்ட தலைவராக இருக்காருன்றது முக்கியம் இல்லை. தன்னை எப்படிப்பட்ட தலைவராக பொசிஷன் பண்ணி அடுத்த 10 வருஷத்துக்கு இல்லை அடுத்த இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஆஃப் அதிமுகவுக்கு இல்லை இந்த எலெக்ஷன்ல தனக்கு வந்து எவ்வளோ வாக்கு சதவீதங்கள் இந்த லீடர்ஷிப்னால வரும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
இல்ல, அது எடப்பாடி சமத்தர் தான். 2 முடிவு தனக்கு முன்னாடி இருக்கும்னா லாப நஷ்ட கணக்கை போட்டு எது லாபமோ அதை எடுக்க தயங்காதவர். அதனாலதான் அதிமுக பாஜக கூட்டணிங்கிற அந்த ஆப்ஷனை எடுத்தார். மக்களவை தேர்தலுக்கு பிறகு மக்களவையிலே எடுக்காதவர் சட்டமன்றத்தில் இதை எடுக்கிறாருன்னு சொன்னா இந்த அலைன்ஸை எடுக்கலைன்னா அவங்க ஒரு தனி அணி அமைச்சு 2000க்கு தான் போட்டி இருக்கும். அந்த சூழ்நிலையில பாஜக போட்டியாளருங்கிறத காலி பண்ணினாதான் நம்ம ஸ்டாலினுக்கு போட்டியாளருங்கிற அந்தஸ்து நமக்கு வருங்கிறதுல தெளிவாகவே அவர் தன்னோட காய்களை நகர்த்தினாரு. அதுல அவர் வந்து 2வது இடத்துக்கு போட்டியாளரான என்டிஏ டிஸ்மேண்டில் பண்ணதுல அவர் வெற்றி பெற்றிருக்காருங்கிறதுல நான் மறுக்க விரும்பல.
கண்டிப்பா. இப்போ இது கூட நம்ம வந்து இன்னொரு விஷயம் பார்க்குறோம். களத்தரவுகள், நீங்க சொன்ன அதே களத்தரவுகள் அதாவது எப்படி சொல்றது, இப்போ தமிழ் தேசியம் விரும்பக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஒரு தமிழர், தமிழ்நாட்டு தமிழருக்கே அப்படின்ற அந்த முழக்கத்துல வந்து
ரெண்டு ஜாதி சுக்க கசமதி சூறையாட ரவீந்திர துரைசாமிங்கிற தாலிநாடார் தொண்டர் விடமாட்டான்பா. பெரிச்சாலிய வாழை பிடிச்சு அடிச்சு தமிழனாவது இதாவது ரெண்டு ஜாதி சூறையாடுறதுக்கா தமிழன் என்ன விளையாட்டு விளையாடுறான்? ரெண்டு வெள்ளாள கொண்டனும் வன்னியனும் தமிழ்நாட்டை சூறையாடுறதுக்கு விட்டுருவோமா? யார்கிட்ட கேட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம இட ஒதுக்கீடு கொடுத்தாரு? அடிச்சு நொறுக்குவான், பார்த்துட்டு இருங்க. தாலிங்கநாடார் தொண்டை அடிச்சு நொறுக்குவான். எத்தனை பய எதிராக வந்து நின்னாலும் மன்னார்களின் சமூக நீதியை நிலைநாட்டுவான், முத்தரையர்களின் சமூக நீதியை நிலைநாட்டுவான், யாதவர்களின் சமூக நீதியை நிலைநாட்டுவான், செங்குந்தர்களின் சமூக நீதியை நிலைநாட்டுவான். அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், எடப்பாடிக்கும் சி வி சண்முகத்துக்கும் யாரை வச்சு என்ன நரேட்டிவ் பண்ணாலும் அத்தனையும் கிழிச்சு எறிவான் இந்த ரவீந்திரன் துரைசாமி டீம். ரெண்டு ஜாதி சமூக நீதி சூறையாடல தமிழன்னோ இந்துன்னோ எதை சொல்லியும் விட மாட்டோம்.
இல்ல, ஆனாலும் இது ஒரு அரசியல் சாணக்கியத்தன்மையா தானே பார்க்கப்படுது. தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்றப்போ இன்னைக்கு அந்த நிலைப்பாடை நேரடியா எடுத்து வைக்கிறதுக்கு சீமானை தாண்டி ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்றப்போ
இயேசு தெலுங்கு தாய்மொழி தென் மாவட்டத்தில் எடப்பாடிக்கு சீமானோட ஓட்டு கம்மி, கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாருன்னு கோழை நாயின்னு எடப்பாடியை சீமான் அடிக்கிறாரு. என்னப்பா நீ கேள்வி கேட்க வந்திருக்கிற?
2026 கள நிலவரப்படி எடப்பாடி அவர்களுக்கு ஏன் இந்த வாய்ப்பு தரக்கூடாதுன்னு மக்கள் ஏன் யோசிக்க கூடாது?
சமூக நீதிக்காக போராடக்கூடிய மக்கள் ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்குள்ள எடப்பாடியை தூக்கி அடிச்சாதான் செங்குந்தருக்கு சமூக நீதி கிடைக்கும், உடையாருக்கு கிடைக்கும், அகமுடையாருக்கு கிடைக்கும், பறையருக்கு கிடைக்கும், தேவேந்திர குல வேளாளருக்கு கிடைக்கும்பா. தரவுகள் எடப்பாடிக்கு எதிராக இருக்குப்பா. யாரை வச்சு எத்தனை வெப்ப செட் பண்ணி என்ன பண்ணாலும் நடக்காது தம்பி.
என்ன தரவுகள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விளங்கோட்டில் நாலாவது போயிட்டாரு எடப்பாடி, சீமான் மூணாவது வந்திருக்கிறாரு. ரெட்டையில நாலாவது போயிட்டுப்பா. இவருக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது. புதுச்சேரியில நாலாவது போயிட்டு எடப்பாடி கட்சி.
இல்ல, இந்த தரவுகளை தாண்டி இன்னைக்கு 2026 கள நிலவரம் என்னன்றது உங்களோட அசம்ஷன்ல என்ன?
அது ப்ரெடிக்ஷன் பா. நான் 24க்கு சொன்னேன், 48 விழுக்காடு ஓட்டு ஸ்டாலின் தலைமையில உள்ள அணி எடுக்கும்னு சொன்னேன். 47 வந்தது. எடப்பாடி ஒரு சீட்டு வராதுன்னு, ஒரு சீட்டு வரல, ஞாபகம் இருக்கா?
ஆமா,
இப்ப அணி அமைட்டு நான் சொல்றேன். எடப்பாடி லீடர்ஷிப்ல விழுந்திருக்கிறாரு. காங்கிரஸையும் பாஜக எதிர்த்தவர் லீடர்ஷிப்ல விழுந்திருக்காரு. லீடர்ஷிப் அடி வாங்கியிருக்கு எடப்பாடிக்கு. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காதது அவமானப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு மேல அணி அமைட்டு நான் சொல்றேன். பாஜக விஷயத்துல அவர் ஸ்கோர் பண்றாரு, அண்ணாமலை விஷயத்துல ஸ்கோர் பண்றாரு, டிடிவி தினகரன் விஷயத்துல ஸ்கோர் பண்றாரு, ஓபிஎஸ் விஷயத்துல ஸ்கோர் பண்றாரு, ராமதாஸ் விஷயத்துல ஸ்கோர் பண்றாரு, சீமான் விஷயத்துல மேலும் பலகீனப்படுவார்.
ஓகே. நீங்க சொல்ற அந்த லீடர்ஷிப் விஷயத்துல அடிபடுறாரு அப்படின்றதுக்கான இந்த விஷயங்கள்லாம் சொன்னீங்க. இப்போ எந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல இப்போ எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு தலைமை பண்புல வந்து இத்தனை கட்சிகளை ஒருங்கிணைச்சு இத்தனை இத்தனை ஒரு ஒரு எப்படி சொல்றது, விட்டு போன கட்சிகள் எல்லாத்தையுமே திருப்பி ஒன்னா கூட்டிட்டு வந்து திருப்பி ஒன்று சேர்த்த
அது பொருந்தா கூட்டணியாகும், எலித்தவள நட்பாகும், தனிச்சு நிற்கக்கூடிய சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்கும்.
எப்படி உங்களால இது ஸ்ட்ராங்கா சொல்ல?
இதுவரை கொடுத்திருக்கு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1.1 தானே இருந்த தம்பி, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1.1 தானே சீமான் இருந்தாரு. இப்ப 8.2 போனது. எடப்பாடியை பலகீனப்படுத்தி தானே வந்திருக்கிறாரு.
வேற எங்க இருந்து ஓட்டு வந்து? ஆப்பிரிக்கால இருந்து வந்தா, அண்டார்டிகாவில இருந்து வந்தா, கேரளாவில இருந்து வந்தா, ஆந்திராவில இருந்து வந்தா, 40 விழுக்காடு வச்சிருந்த ஜெயலலிதா ஓட்டை 20 விழுக்காடாட்டி எடப்பாடி ஆக்கிட்டாரு. அதுல இருந்தானே தம்பி இது வந்திருக்கு.
இல்லை, இன்னொன்று ஒரு விஷயம் பார்க்கப்படுது என்னன்னா, என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜகவோட கூட்டணி வந்து இந்த அதிமுகவுடைய சக்தியை வந்து குறைக்கும்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. உங்களோட கருத்து?
நான் அப்படி நினைக்கல. எடப்பாடி சீட் ஷேரிங்ல விட்டு கொடுக்க மாட்டார். 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கணுங்கிறத நான் தான் பிஎம்ஓல பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். பட் எடப்பாடி சமர்த்தர், சாதாரணமானவர்களை விட்டு கொடுக்கக்கூடியவர் அல்ல.
எல்லாரும் வந்து இன்னைக்கு தமிழ் தமிழ்ன்ற அந்த ஒரு உணர்வுல பேசுறாங்களே தவிர உண்மையிலே நம்ம ஊர்ல வந்து இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பா இருக்கட்டும், நீங்க சொன்ன கணக்கு, நீங்க சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், எப்படி ரெண்டு பெரிய சமூகம் வந்து இதை எடுத்துட்டு போக விட்டுருவீங்களா அப்படின்னு நீங்களே ஒரு கேள்வியை கேட்டீங்க.
ஏம்பா
இப்போ இதுக்கான விடயமா நீங்க என்னத்தை பாக்குறீங்க?
ஜெயலலிதா அம்மையார் அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல கலைஞருக்கு அதிகாரம் கிடையாதுன்னாங்க. எடப்பாடியா அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு போய் சப்போர்ட் பண்றாரு? வெள்ளாள கவுண்டர் பிளஸ் அருந்ததியர்னா தான் சீட்டு கன்வெர்ட் ஆகும். அதை எந்த தமிழ் உணவாலும் எவனாவது பேசியிருக்கானா? தமிழ் உணவாலும் பேசுற எவனாவது இதை பேசியிருக்கானாப்பா சொல்லு நீ. அப்போ அரசியல் தான் அங்க நிக்குது. சீட் கன்வெர்ட் பண்ணணும்னா அருந்ததியர்கள் ஓட்டு வேணும். ஜெயலலிதா கருத்தை குப்பை கூடையில் தூக்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கலைஞர் செய்தது சரிங்கிறாரு.
இன்னைக்கு வந்து நம்ம எடப்பாடி அவர்களுடைய முக்கியமான ஒரு தமிழ், நான் ஒரு தமிழனா வந்து உணர்வு பூர்வமாக ஒரு விஷயம் பார்க்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து Tamil Nadu தினமான நவம்பர் 1ன்றதை வச்சிருக்காங்க. அதே மாதிரி தைப்பூசத்துக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான எத்தனையோ விஷயங்கள் வந்து தமிழராக இருக்கக்கூடிய
7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்திருக்காரு.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட டெல்டா மண்டலமாக கொடுத்திருக்காரு. ஒரு சீஃப் மினிஸ்டர்னா விஷயங்களை செய்யத்தானே செய்வார். அவரை கம்ப்ளீட்டாக நான் எல்லாத்துலேயுமே அவரை குறை சொல்ல விரும்பலையா. நான் சொன்னால் தரவுகள் இருக்கும். காழ்ப்புணர்ச்சியில வன்மத்திலே விஷயத்தை பேசக்கூடியவங்க இல்லை. கேரியான். அடுத்த கொஸ்டின்.
இல்லைன்னா இப்போ நீங்க சொல்றதுல இப்போ இதை வந்து மக்கள் உணர்வு பூர்வமா எடுத்துப்பாங்கல்ல, இப்போ இந்த உணர்வை ஏன் தடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
எடுக்கலையேப்பா. சீமானோட தென் மாவட்டத்தில் ஓட்டு கம்மிப்பா. உலகங்கோட்டில் 4வது போயிட்டாருப்பா. புதுச்சேரியில் ரெட்டலையை 4வது கொண்டு போயிட்டாரு.
இல்ல, அவ்வளோ பேசுற சீமான் அவர்கள் ஏன் இப்போ வரைக்கும் ஒரு சட்டமன்ற தொகுதி கூட ஜெயிக்கல?
விஜய்க்கு உண்மைதான். அவரு தனியா உண்மைதான்.
அப்ப அந்த தரவுகளை இதையும் நம்ம ஒப்பிட முடியாதுல்ல.
அவர் தனிச்சு நிற்கிறாரு, தன்னை நம்பி நிற்கிறாரு. பணம் கொடுக்கல, காசு ஓட்டுக்கு காசு கொடுக்கல. எடப்பாடி காசு கொடுக்காமலா இருக்கிறாரு. எடப்பாடி களத்தை விட்டு ஈரோடு கிழக்குல ஓடிட்டாரு. அது கோலத்தனம் இல்லை.
ஆனா நீங்க என்ன சொன்னாலுமே இன்னைக்கு தமிழருக்கு தேவையான எமோஷனல் ரீதியா பார்ப்போமே, தமிழர் Tamil Nadu நாள் அப்படின்னு சொல்லி நவம்பர் 1ஆம் தேதி வச்சிருக்காங்க, தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சிஸ்டம் வந்து எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு.
அதுக்கு வெள்ளாள கொண்டு எல்லாருமே அபகரிச்சிடணும். எல்லாம் வெள்ளாள கொண்டு போடு, எல்லாம் வெள்ளாள கொண்டு போடு, மற்ற கவுண்ட மற்ற தமிழெல்லாம் ஏமாடி இடிச்சவாங்க. எப்படிப்பா விடுவாங்க மற்றவங்க?
இல்லை, மற்றவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்றது நீங்க சொல்றது ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னா, இது மட்டுமே எப்படி ஒரு அரசாங்கத்துக்கு
அப்படிதான்பா ரெட்டை தலைமையா இருக்கும்போது அபகரிக்கும் முயற்சியாட்டு முக்குலத்தோரை தள்ளிக்கிட்டு எல்லாம் அபகரிச்சதோட விளைவு வெஸ்டர்ன் பெல்ட்டுக்குள்ளே அவ்வளவு சீட்டும் திமுக அணி சேர்த்துட்டுப்பா. அதற்காஸ்ட் ஓட்டு உழல எடப்பாடி பழனிசாமிக்கு.
ரெண்டு ஜாதி ஆதிக்கமாக போயிட்டு மற்ற ஜாதி எப்படி போடுவான்? ஒரு ஜாதி ஆதிக்கத்துக்காக ஓட்டு போடுவான்.
இல்ல, இப்படி ஒரு வலிமையான தலைமை இல்லாத ஒரு இடத்துக்கா அன்புமணி ராமதாஸ் உள்ள வருவார்னு நினைக்கிறீங்க?
அன்புமணி ராமதாஸ் 10.5 கொடுத்தாரு வன்னியர். ரெண்டு ஜாதி கட்சின்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல, இந்த வலிமை இருந்தாலுமே தன்னை வந்து ஒரு சக்சஸரா, தன்னை வந்து அதிமுகவுடைய
அந்த அந்த பகுதியில் ஸ்டாலினோட வலிமையானவர்னு தான் நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
தருமபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் ஸ்டாலினோட பெரிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி, வன்னியர்களின் பெருந்தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் நான் டேட்டா வச்சு சொல்றேன்.
இல்ல, அப்படி இருக்கும்போது எப்படி தன்னை வந்து ஒரு சக்சஸரா டைவர்ட் பண்ணிட்டாருன்றது ஒரு பாயிண்ட் நம்ம கண்டிப்பா அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
பலகீனப்பட்டு போச்சு அதிமுக. நான் நாடார் தொகுதியில் டெபாசிட் இழக்க வைக்கணும்னு ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு கேட்ட மிதுன் பழனிசாமியை சவால் விட்டு டெபாசிட் இழக்க வச்சேன்னா 2024 என் சாதனை ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறியாப்பா? நான் சவால் விட்டு மிதுன் பழனிசாமிக்கு சவால் விட்டு சொல்லி அடிச்சேன், ஒத்துக்கிறியா?
அண்ணனுக்கு இப்போ நேரடியா ஒரு கேள்வி, 2026 இந்த மாதிரி நீங்க விடக்கூடிய சவால் என்ன?
2001 களம் அமையிட்டு அது பிறகு சொல்றேன்.
ஒரு எர்லி ப்ரெடிக்ஷனா சொல்ல முடியுமா?
ஏழி பிரக்ஷன் களம் அமையட்டுப்பா, கூட்டணி எல்லாம் அமையட்டு சொல்றேன். திமுக அணிக்கும் அண்ணா திமுக அணிக்கும் ஸ்டாலினுக்கு 10 விழுக்காடு ஓட்டு அதிகம் இருக்கும். முடிஞ்சா ப்ரெடிக்ஷன் முடிச்சுட்டு நான் இது எல்லா இதுலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். 10 விழுக்காடுக்கு மேல ஸ்டாலின் எடப்பாடி தலைமையோட அதிகம் எடுப்பார்.
டிடிவி இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, இந்திய கூட்டணியில டிடிவி இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
அப்ப என் ப்ரெடிக்ஷன் நான் சொல்லிட்டேன்.
இத்தனை ஒரு வலிமை நிறைந்த இந்திய கூட்டணிக்கு அண்ணனுடைய ப்ரெடிக்ஷன் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லாத ஒரு ப்ரெடிக்ஷன், நீங்க சொல்ற சாதிவாரி கணக்கா இருக்கட்டும், இல்ல நீங்க சொல்லக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லக்கூடிய ஃபேக்டர்ல எனக்கு இப்போ நமக்கு நம்ம நேயர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ப்ரெடிக்ஷன் ஒன்று கொடுங்கண்ணா.
தம்பி, இந்த அணி அமையிட்டு நான் சொல்றேன். ஸ்டாலின் 45 விழுக்காடு ஓட்டுக்கு மேல எடுப்பாரு. 1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். 57 62 காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் இருக்கிறாரு. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் Tamil Nadu பொலிட்டிக்ஸ். 1 to 1 என்கிட்ட எடப்பாடி ஏன் வார்த்தையை கேட்க சொல்லு, நான் தோக்கடிச்சு காட்டுறேன். ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை எடப்பாடியை கேட்க சொல்லு, நான் தோக்கடிச்சு காட்டுறேன் ஸ்டாலினை.
ரைட். இப்போ இருந்தாலுமே இந்த இவ்வளோதான் நம்ம என்னதான் வாதம் பிரதிவாதம் வச்சாலுமே தன்னை வந்து ஒரு திராவிடனா தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒரு பாயிண்ட்ல வந்து அவர் நிற்கிறார்.
அவர் அரசியலில் இருக்கிறாரு, ஜெயலலிதாவுக்கும் தோண்டார், எம்ஜிஆருக்கும் தோண்டார், எல்லா ஓட்டும் வேணும், பொதுத்தளத்துக்குள்ளதான் அவர் போவார். அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலையே.
இல்ல, வருங்கால தமிழக அரசியல் களம் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கும்போது எடப்பாடி மாதிரி ஒரு தமிழர் ஆளணும் அப்படின்ற ஒரு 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 பாயிண்ட் முன்னிலை வைக்கிறார்
10 விழுக்காடு ஓட்டு ஸ்டாலின் எடப்பாடியோட அதிகம் பெறுவார். அப்ப ஸ்டாலின் தான் ஆள முடியும்.
ஸ்டாலின் அவர்கள் அதிகமா. இல்ல, நான் சொல்றது ஒரு தமிழரா ஏன் ஆளக்கூடாது
இல்லை, நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க தம்பி. 10 விழுக்காடு ஓட்டு திமுக அணி எடப்பாடி அணியோட அதிகம் வாக்கெடுக்கும், கண்டிப்பா எடுக்கும்.
திமுக அணி?
நான் தானப்பா சொன்னேன். ஸோ நேட்டிவ் ட்ரக்கன் டிஎம்கே தானே சொன்னீங்க. சொன்னவெல்லாம் முகத்துல கறியை பூசிட்டு போயிட்டான்ல. நான் சொன்னது நடந்தது இல்லை. 10 கெட்டு நான் சொன்னது என்னைக்கு நடக்கும். ஆனால் 2 தப்பா போகும்.
அந்த ரெண்டு தப்பா போறதை பத்தி நம்ம கேட்கல. பட் நீங்க சொல்ற ப்ரெடிக்ஷன்ல எல்லாமே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்களே, இப்போ 8 கரெக்டா இருக்கும்.
10 கெட்டு கரெக்டா இருக்கும்.
ஆனா அந்த ப்ரெடிக்ஷன்ல நீங்க எடப்பாடி ஒரு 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 லீடரா எமர்ஜ் ஆவாரு, அடுத்த ஒரு பிவோட்டா இருப்பாரு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து முன்னாடி பேட்டிகள்ல சொல்லிருக்கீங்க.
உண்மைதான், உண்மை. இன்னைக்கும் அது உண்மைதானே. பட் ஓபிஎஸ் நீக்கினது ஒரு ஜாதி கட்சி, ஒரு ஜாதி அபகரிப்பா போயிட்டு பிற ஜாதிகளுக்கு
அப்போ 10.5% விழுக்காடு கொடுத்தது, 10.5% கொடுத்தது வந்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங் மூவா எடுத்துக்கலாமா?
வன்னியர் மத்தியில் அது பிளஸ். அதற்கு
அப்போ ஒரு எமர்ஜிங் லீடரா அவர் வந்து தன்னை பொசிஷன் பண்ணியிருக்காரு சார்.
எப்ப அதைத்தானப்பா நான் சொல்றேன். திரும்ப திரும்ப எத்தனை தடவை அதை சொல்லணும்? தர்மபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல ஸ்டாலினோட பெரிய தலைவர்னு நான் ஒருத்தன் தானே சொல்றேன்.
ஆனா அது நேரடியா வந்து அதிமுகவுக்கு பலம் இல்லைன்றீங்க. இந்த தொகுதியில வந்த ஓட்டு வந்து அதிமுகவுக்கு பலம் இல்லை, அதிமுக ஆட்சி அமைக்குமா இல்லையான்றது என்னோட கேள்வி.
10% வித்தியாசத்துல ஸ்டாலின் தலைமையில திமுக அரசு அமையும். ரெண்டாவது எடப்பாடி வருவார்.
இரண்டாவது இடத்துக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ சீமான் வந்து பின்னுக்கு தள்ளப்படுறாரு, கரெக்டா?
சீமான் தலைமை எடப்பாடி ஏத்துக்கிட்டா என்ன? சமநீதி இருக்கும்ல.
அதை தானே நானும் கேட்கிறேன். இப்போ மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல சீமான் ஒரு தலைவரா இருக்காரு, தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு பெரிய தலைவரா இருக்காரு. அதே தான் எடப்பாடி அவர்கள் சாதிச்சு ஆட்சியில இருக்காரு.
ஊழல் பெரி ஜெயலலிதா ஊழல் பெரிச்சாளிங்கிறாரு, ஜெயலலிதாவை அம்மாங்கிறாரு, எம்ஜிஆர் மலையாளிங்கிறாரு, எம்ஜிஆர் மேனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலங்கிறாரு, இவர் எம்ஜிஆர் தலைவருங்கிறாரு. எப்படிப்பா அது பொருந்தும்?
யார் சொன்னாங்க இது?
சீமான்
சீமான் அவர்கள் சொன்ன அதை தான் நானும் சொல்றேன். இப்ப
அது அவர் பாதையில போறாரு, உனக்கு ஏன் வலிக்குது?
மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு தமிழ் தலைவர் இருக்கணும். அந்த தமிழ் தலைவர் ஏன் எடப்பாடியா இருக்கக்கூடாதுன்னு என்னோட கேள்வியை வைக்கிறேன்.
திரும்ப திரும்ப அதையே கேட்டு நீ போர் அடிக்கிறப்பா, இது தப்பான கேள்விப்பா, நீ வேற கேளு, வேற கேளு.
நான் கேட்கிறேன் இல்ல,
எடப்பாடி அபகரிப்பு தலைமை, சமூக நீதி சூறையாடல், லூட் ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ், பன்னீருங்கிற தமிழரை நீக்கினது அநீதி, வெள்ளாள கவுண்டங்க அபகரிக்கிறதுக்கு முக்குலத்தோரை பண்ணிட்டுட்டாரு, அதை ஏற்றுக்க முடியாது.
ஓகே, இந்த ஒரு விஷயத்த வந்து உங்களால சோசியல் லூட்டர் ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ்னு சாலிடா உங்களால சொல்ல முடியுது.
உறுதியா சொல்ல முடியுது.
அது மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன இருக்கு அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு சொல்றீங்களான்னு கேட்கிறேன்.
அதான்ப்பா தோத்து தானப்பா கிடக்காரு, ஒரு எம்பி சீட்டு கூட வரல. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்டான்னு சீமானாலேயே அடிச்சு விரட்டப்படக்கூடிய நிலைமையில தானப்பா இருக்காரு.
இப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியில ஏன் பாஜக வந்து இணையணும்? என்டிஏ கூட்டணி எதுக்காக எடப்பாடி தலைமையில
20% விழுக்காடு உள்ள வருதுன்னு அவங்க இணைகிறாங்க.
அந்த ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும்தான் அது வந்து கண்டிப்பா லாபம்.
லாபம் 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 லாபம், கண்டிப்பா லாபம்.
ஓகே,
அது வேலுமணி காரணம். வேலுமணி ரெண்டு பேரும் சேர்ந்தா 15 சீட்டு ஜெயித்திருக்குன்னு சொன்னதை வேலுமணி கருத்தை மோடி ஏத்துக்கிறார்.
இல்ல இன்னைக்கு வந்த பியூஷ் கோயல் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து நரேந்திர மோடி தலைமையில அமையக்கூட ஆட்சி, நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேரடியா தமிழ்நாட்டின் பார்வை இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா என்டிஏ கூட்டணியை பாஜக தலைமையில ஒரு ப்ரொஜெக்ஷன் காட்டுறதுக்கான பர்பஸ் என்னவா இருக்கும் சார்? நீங்க சொல்ற அந்த 20 விழுக்காட கணக்கு வச்சிருந்தா கூட எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இல்ல எடப்பாடி அவர்களுடைய அரசு இருந்தா நீங்க பேசியிருக்கலாம்.
அது காரணம் எடப்பாடி அணிக்கும் பாஜக அணிக்கும் வித்தியாசம் 5 விழுக்காடு தான்.
அதனால உள்ள வாராரு. அந்த ஓட்டை இந்துத்துவ ஓட்டா வைப்போம். மீண்டும் அவர் நம்மளை டிச் பண்ணிட்டு போகாத அளவுக்கு அவரை லாக் பண்ணுவோம்னு நினைக்கலாம்.
நான் திருப்பி கேட்கறேன்னு கோச்சுக்க வேண்டாம். அந்த 5 விழுக்காடு எங்க வித்தியாசப்படுது?
அந்த 5 விழுக்காடு இவங்க 18க்கும் 23க்கும் இடையில 5 தான் வித்தியாசம்.
எந்த குறிப்பா நீங்க சொல்ற கணக்குப்படி அந்த 5 விழுக்காடு எங்க எக்ஸாக்டா நிக்குது?
நான் சொல்லி அடிச்சேன், 3 நாடார் பல்ட்டுகளையும் டெபாசிட் இழக்க வச்சேன்னா, இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடாருக்கு ஏன் பாரத்னா கேட்கறதுக்கு இவருக்கு கசக்குது? இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடாருன்னா எடப்பாடி கவுண்டருக்கு வலிக்குதோ? அப்போ கவுண்டர் இந்து இல்லையா? தாணுலிங்க நாடார் தமிழர் இல்லையா? இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடாருங்கிறத எடப்பாடிக்கு சொல்ல வந்து சொல்லிட்டு அப்புறம் தமிழன்னு பேச சொல்லியாங்கிட்ட. சும்மா நீ என்ன தமிழன்னு பேசிட்டு இருக்கிற? இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடார் தமிழர் தானே? ஒரு தமிழரை இந்துக்களின் தந்தைன்னு சொன்னதுக்கு எடப்பாடிக்கு ஏன் வாய் வலிக்குது? தீல மிதிக்கு மாதிரி அப்பாவாணி கதறாரு.
இப்ப அடுத்தபடியா விஜய் அவர்களோட நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க தமிழக அரசியல்?
விஜய் களத்துக்குள்ள வரட்டு பார்ப்போம். சீயிங் is believing, வரட்டு பார்ப்போம், உருவம் எடுத்து வரட்டு.
நேரடியா மக்களை இன்னும் சந்திக்கல, சந்திச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்றீங்க. இப்ப அவரோட ஸ்ட்ராங் ஜோனா இதை பாக்குறீங்க?
க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி களத்தில் இருக்கக்கூடிய சீமான், ஸ்டாலின், எடப்பாடியோட க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவர்.
ஓகே, க்ரௌட் புல்லிங் மட்டும் சோஷியல் இன்ஜினியரிங்கோ இல்லை சோஷியல் ஜஸ்டிஸோ நீங்க சொன்ன லூட்டர்ஸ் ஆஃப் சோஷியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆஸ்பெக்ட்டுக்கு இது தேவையான அளவுக்கு இருக்கா?
தம்பி
தேவை எப்படிப்பட்ட ஒரு
அதுதான் அவர் சீயிங் is believing வந்தால் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டான் தம்பி.
ரைட்.
அப்போ க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி சொல்கிறேன். மற்றதுதான் அவர் சீயிங் is believing அவரே தன்னை தகவமைக்கலைன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன் தம்பி.
ரைட். சிபிஐ என்கொயரி வந்து விஜய்க்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ளஸ்ஸா மைனஸா எந்த நிலைப்பாட்டில் இருக்கு? அது அவருடைய பர்சனல் பாலிடிக்ஸ் லைஃப்க்கு எப்படிப்பட்ட ஒரு?
ஸ்டாலின் செய்தது தவறு, எடப்பாடி செய்தது தவறு, மோடி செய்கிறது கரெக்ட். அதில் ஸ்டாலினே அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிருக்கணும். ஸ்டாலின் பயந்துட்டார். எடப்பாடி அதில் வந்து கூட்டணிக்கு வருவாருன்னு அவருக்கு கிளீன் சீட் கொடுத்துட்டாரு. மோடி சிபிஐ பண்ணுறது கரெக்ட்.
ஓகே, இப்போ இன்னொரு கேள்வி, நீங்க சொன்ன அந்த ப்ளஸ் பாயிண்ட்ன்றத ஒரு பாயிண்ட் எடுத்துப்போம். இப்போ மோடி வந்து இந்த சுச்சுவேஷன்ல எடப்பாடி அவர்களுடைய கூட்டணியில இத்தனை பேரை விட்டு போன நிறைய பிளேயர்ஸை திருப்பி உள்ள கூட்டு வர்றது எப்படிப்பட்ட ஒரு வலுவான கூட்டணியா அமையும்?
மோடி தானப்பா ரெண்டு பேரையும் கதவை அடைச்சாரு.
இல்ல, அதான் அதுதான் கேட்கிறேன், எந்த விதத்துல ஒரு வலுவான கூட்டணியா அமையும்?
ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் கதவை அடைச்சது மோடி தானே? கதவை அடைச்சது மோடி தானே? அப்புறம் அமித்ஷா கதவை திறந்து விட்டுருக்கிறாரு
ஸோ
டிடிவிக்கு மட்டும். டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் கதவை அடைச்சது மோடி. எப்படி தமிழ்நாட்டுக்கு வரும்போது ரெண்டு பேரையும் பார்க்கல. இப்போ அதில் டிடிவியை அமித்ஷா உள்ள கொண்டு வந்திருக்காரு. ஓபிஎஸும் இபிஎஸும் அதை ஒத்துக்கிட்டார்.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் என்னோட கேள்விகள் எல்லாம் பதில் சொன்னதுக்கு உங்களோட நேரத்தை எங்களோட பங்கெடுத்து நன்றி.
நன்றி தம்பி.